துறைமுடன் வருகிறார் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் வாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவரை மையப்படுத்தி போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது தேவேந்திர குல வேளாளர் எங்களை தேவேந்திரகுல வேளாளர் உங்களை அல்ல தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் வெளியேற்று இதுதான் நாம் தமிழர் கட்சி ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் அதனால் தேவேந்திர வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல ஒரு புரிதல் தேவை இருக்கிறது எஸ் சி அது என்ன எம் பி சி என்ன எஸ் சி என்ன வார்த்தையை மாத்தி போடுறது நான் நான் பிசி நான் ஓபிசி நான் எஃப் சி அவர் எஸ் சி எஸ் சி இருக்கு நான் எஸ்சி அவர் எஃப் சி எஸ் இருக்கு வார்த்தைகள் தான் இருக்கு மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி கிளாஸ் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இது என்ன பட்டியல் சமூகம் ஏன் பட்டியல் சமூகத்தில் கொண்டு வர அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா இல்ல எப்ப கொண்டு வந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்துல யார் யார் எல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ கோவிலுக்குள்ள போக முடியாமல் கோவிலுக்குள்ள விடல கோவிலுக்குள்ள விடல எந்த விடல அந்த கோவிலில் நாங்கள் எங்களுடைய வேளாளர்கள் இருந்தார்களோ எந்தோந்த விடல திருச்செந்தூர் முருகன் கோவில் நல்லையப்பர் கோவில் பழனி கோவில் திருப்பூரம் குன்றம் கோவில் எங்களுடைய போரூர் பட்டீஸ்வரன் கோவில் கரூர் கோவில் எல்லா கோவிலையும் இருந்தது தேவேந்தகுல வேளாளர் முதல் மரியாதை அவனுக்கு அந்த கோவில் இங்க வந்தான் நாயக்க மன்னன் யாரா போர் சமூகம் வீரமா போராடுறா ஏத்து சண்டை போடுறா அப்படின்னு பார்த்த உடனே இன படுகொலை பண்ணா ஜெனோசைட் பண்ணா அடிச்சு விரட்டலாம் யார நாடார்களை இங்க இருக்கிற தேவையான குள்ள வேளாளர்களை அடிச்சு விரட்டலாம் அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும் ஈழத்தை அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம் அகதிகளாக நிலம் இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்னோம் வெள்ளக்காரன் வந்தான் கோவிலுக்குள்ள அவங்க போக முடியாதான் பிராமணர் கூட அவங்க புழங்க முடியாதான் தெருக்குள்ள போக முடியாதான் அதனால அவங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் டிசி அப்படின்னு கொண்டு வரான் நாங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் இல்ல என்று அன்றைக்கே தேவேந்திர குல வேளாளர்கள் கிளர்ச்சி செய்து போராடினார்கள் ஆனால் போராட்டம் முடக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டது பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்புறான் ஜேஹெச் ஹெச் கட்டன் என்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது தான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக ஏன் சும்மா போட்டு கையில கட்டல பச்சை என்பது விவசாயம் பச்சை என்பது விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போனா ரத்தம் வரத்தானே செய்யும் சண்டையில் சட்டம் இருக்குங்கிற மாதிரி அதனால சகப்பு பச்சை சகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் குலை தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கே நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பிற்படுத்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவன் சொன்னான் அண்ணன் அண்ணன் சொன்னாங்க அருஞ்சேசில நான் தாழ்ந்தவன் அல்ல தாழ்த்தப்பட்டவன் என்னை தாழ்த்த அவன் தான்டாக்கிய நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல நான் ஒடுங்கியவன் அல்ல ஒடுக்கப்பட்டவன் எவன் ஒடுக்கியது அதங்க இருக்க கேள்வி அப்போ அந்த சமூகம் தொடர்ச்சியாக நூறாண்டு காலமாக கண்டு கொண்டிருக்கிறது நான் இந்த நிலத்துல விவசாயம் செஞ்சேன் எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் எங்களுடைய தேவையான சொந்தங்கள் வச்சிருக்கான் அவன் எப்படா ஒடுக்கப்பட்டவன் ஏ பண்ணையாடுறா பண்ணையாடுறா பண்ணையார் எப்படா ஒடுக்கப்படுவான் எங்க வாழ்றாங்க தேவையான எங்க வாழ்றாங்க காவிரி கரையினுடைய இரு பரமும் வைகை யாத்துக்காரனுடைய இருபுறமும் தாமிரபரன் இருபுறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் வாழ்வான் உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா கோனாரா நாடாரா பிள்ளமரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர வேளாளர்கள் தேவேந்திர வேளாளர் வேற தேவர் வேற நாடார் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அக்கா மாம மச்சன்தான் ஒரு கல்லரு ஒரு பிரமலை கல்லரு ஒரு மரவரு ஒரு தேவேந்திரரு ஒரு ஆதி தமிழரு ஒரு கோணாரு நிப்பாட்டுவோம் அருணாகரை அவுத்து விட்டுருவான் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிரு பார்ப்போம் கண்டுபிடிச்சிரு நான் ஏதோ ஏசி ஈசி இருந்தனால வெள்ளை ஆயிட்டேன் நானும் எங்க அண்ணன் மாதிரி தான் இருப்பேன் அண்ணது கருப்பிலே அழகு கருப்பழகு கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடுவோம்ல பிட்ட ஏ சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணன் மாதிரி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எப்படி இருக்க நீ முடிவு அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டும் என்ற சமூகம் போராடியது இதுவரைக்கும் தேவையான குள்ள மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மரவரும் கோணாரும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும் மூப்பனாரும் செட்டியும் சேர்ந்து கொண்டு நாங்கள் தமிழர்கள் எங்கள் தேவேந்திர வேளாண்களை வெளியேற்று என்று போராடுகிறோம் வெளியேற்றுடா டேய் அவங்க அண்ணன்டா என் தம்பிடா அவன் என் கூட இருக்கணும் வா இல்லங்க அவரை வெளியேற்றிட்டா அந்த ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டுல அவருக்கு எங்க கொடுக்கறது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எங்க ராஜா கொடுத்த உங்க அப்பா விட்டு சொத்தம் கொடுத்தியா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் எப்படி கொடுத்த பத்து விழுக்காடு உயர் சாதி ஆனா ஏழை உயர் சாதி ஏழை இருக்கலாம் ஆனா நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வடி மக்கள் எங்களுடைய தொண்டு வரலாறு பாரம்பரியம் கலாச்சாரம் இருக்கிறது எங்களை இழிவுபடுத்தாத எனக்கு வேண்டாம் எனக்கு பிசிஆர் வேண்டாம் எனக்கு எஸ்சி பட்டியல வேண்டாம் வெளியேற்றுரா வெளியேற்று எங்க வைக்கிறது பிசியில வை எம்பிசியில் போய் இல்லை புதுசாக ஒரு கிளாஸ் உருவாக்கு உனக்கு சொல்லி தருவா சொல்லியா தரணும் உருவாக்க புது புது சட்டம் ஏற்றுற ஆட்சிக்கு வந்து பாஜக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது சட்டங்களை இரவோடு இரவாக ஏற்றுறிய இரவோடு இரவாக பணம் செல்லாதுன்னு சொல்றிய இரவோடு இரவாக ஜிஎஸ்டி போடுறிய அப்படி அறிவிக்க வேண்டியது தானே நான் நரேன்ஷன் நீங்க ட்ரெவேன்ஷன் அப்படின்னு மட்டும் பேச தெரியுது அப்படி நம்மளுக்கு கைது ஓட்ட போட்டாங்க ஒரே விடிவுதான் ஒட்டுமொத்தமாக நாங்கள் தேவேந்திராக நின்னால் நமக்கான விடிவு கிடையாது நாம் தனித்தனி சாதியாடுதான் நாம் தமிழர் என்று நின்றால் மட்டும்தான் நமக்கான விடிவு அதைத்தான் சீமான் சாத்தியப்படுத்துகிறார் இது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்ல இது வந்து ஒரு சாதி கட்சி இருக்குங்க அந்த சாதி கட்சிக்கு தேவேந்திர ஓட்டு போடுறாங்க அந்த ஓட்டை சீமான் பறிப்பதற்காக தேனியில கூட்டம் போடுறான்னு யாரா நினைச்சீங்கன்னா சத்தியமா இல்ல அண்ணன் சீமான் அப்படி வேளாளர்களை போட்டிருப்பாரு அவர் போட்டது ஓட்டுக்காக நம்முடைய உரிமைக்காக என்பதனால தான் எங்களை வெளியேற்று போடுகிறார் ஒரு ஒரு பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இனக்கூட்டம் சொந்த சாதிக்குள்ள அண்ணன் கரிகால பாண்டிய ரொம்ப அழகா பேசினாங்க சொந்த சாதிக்குள்ள சொந்த இனத்துக்குள்ள இங்க என்னன்னா இனம்னே தப்பா புரிஞ்சுக்கிட்டான் தேவர் இனமே நாடார் இனமே அதுல மறவர் இனமே அதுல கல்லர் இனமே அதுல தேவேந்திரர் இனமே பறையர் பறையருங்கிறது இனம் இல்ல தேவேந்திர இனம் இல்ல இனம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொண்டு தொற்று என்ற கலாச்சாரம் பண்பாடு உருவாகிற பொழுது அவர்கள் அழைக்கப்படுவார்கள் இங்கே தனிமொழி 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 என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கூட்டத்துல வாழ்க ஒளிக முழக்கம் இல்லாம ஏய் ஏய் மரத்துல ஏறாத ஏய் ஏய் அங்க கரண்ட் போகுது இறங்கி சேர தூக்காத நாற்காலிய தூக்காத சேர தூக்காத அணியில் போய் அந்த கரண்ட் கம்பிய கடிச்சிடாத அப்படின்னு அப்படின்னு சொல்லாத ஒரு கூட்டம் கூட்டம் முடிந்த பிறகு கூட்டத்தில் போடப்பட்ட பிளாஸ்டிக் குவலைகளை குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் அப்புறப்படுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டு அரசில் உண்டென்றால் அது நாம் தமிழக கட்சி மட்டும்தான் ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை அதனால தான் நாங்கள் எப்போதுமே காவல் தொட்ட போய் அனுமதி கேட்கறது இல்லை தகவல் சொல்ல தான் போவோம் ஐயா தேனியில இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஒரு பங்களாவா பங்களா மேடம் ஒரு கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீங்க எப்படி அனுமதி வேணுமா அனுமதி தர முடியாது யார் கேட்டது நாங்கள் அனுமதியை கேட்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்லை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல நாங்க தாண்டா தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு அண்ணன் சொல்லுவாங்க தேவேந்திர குல விழாவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் இங்கே சாதி சாதியாக பிரிச்சான் தேவேந்திர குல எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவேந்திர குல விழாவுன்னு சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாகஸ்வரம் வச்சுக்கிட்டு தன்னண்ணா தா அண்ணன அப்படின்னு இசை பண்ணவன் வேளாளர்னு போடலாம் இசையில் வேளாளர் இருக்கும்போது ஏறும் போறும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர்னு போடக்கூடாதா யாராவது ஒருத்தன் கேட்கலையே ஒருத்தர் கேட்கல நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் கேட்கலையே எப்படி இசை வேளாளர்னு போட்டிங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தங்க கேட்கல ஆனா இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்திரகுல வேளாளர்னு போட்டால் எப்படி போட போடப்போச்சு அது எப்படி போடலாம் நாங்க தானே உண்மையான வேளாளர் நீங்க எப்படி வேளாளர் என்னையாது வேளாண்மை செய்கிறவன் வேளாளர் யார் வேளாண்மை செய்கிறான்னு பார்த்தா யார் ஆத்தங்கரில் வாழ்றனோ அவன்தான் வேளாண்மை செய்கிறான் வேளாண்மை செய்யாமல் இங்கிருந்து பிழைக்க வந்த கூட்டம் வேளாளர்னு போடும்போது ஒருத்தன் கேட்கல ஆனா நம்மளை கேட்குறான் ஏன் அதுதான் நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாக இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்டை பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்றான் உண்மையிலேயே இந்த நிலத்தில் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக இருக்க வேண்டிய சமகம் தேவேந்திர வேளாளர்கள் இருக்கா இருக்கா இந்த மண்ணுக்கு புழைக்க வந்த கூட்டம் பதினோரு அமைச்சரான பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொது தொதில் நிற்பான் பொது தொதில் அந்த இடத்துல தேவர்ன்னு தேவேந்திரர் போட மாட்டாரு தேவேந்திரன்னா தேவர் போட மாட்டாரு நாடாறு கோனார் தேவர்லாம் போட மாட்டாரு ஆனா மொத்த பேரும் போடுவான் அப்படித்தான் கோயில்பேட்டில் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறான் எப்படி ஜெயிக்கிறான் தேவரும் தேவேந்திரும் சேர்ந்து நாய்க்கருக்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட இருந்தால் இருந்தாதான் போட மாட்டாங்க திராவிட நாடாரா இருந்தால்தான் போட மாட்டாங்க அங்கேயே செந்தவனன் சீமானை ஏற்றுக்கொண்டு நான் முத்துராமலிங்க தேவருடைய வாரிசு ஆனால் எனக்கு சுந்தரலிங்கனம் பாட்டன் என்று வருகிற ஒரு தேவனுக்கு மொத்த தேவேந்திரன் ஓட்டு போடுவான் அந்த காலத்தை செந்தவனன் சீமான் உருவாக்குறான் எனக்கு முத்துராமலிங்க தேவனும் தாத்தன் தான் என் தாத்தர் சுந்தரலிங்கனும் எனக்கு பாட்டம்தான் எனக்கு அழகமத்து கோனம் இம்மானுவேல் சேகர்னாரும் எங்களுடைய எங்களுடைய வெண்ணி காளாடியும் எனக்கு பாட்டம் தான் புலித்தேவனும் எனக்கு பாட்டந்தான் வெண்ணி காளாடியும் எனக்கு பாட்டம் தான் ஏன் ஏம்பாட்ட புளித்தேவி சிவஞானம் இறந்து போறாங்க அழல புளித்தவனுடைய மகன் வெள்ளையத்தேவன் அழந்து வெள்ளப்பாண்டி இறந்து போறான் அவர் அலல புளித்தனுடைய சின்ன மகன் இறந்து போறான் அலல கல் உடம்புக்காரன் புளித்தேவன் ஆனால் உன்னுடைய தளபதி வெண்ணி காலாடி இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மடியிலே போட்டுக்கொண்டு கொண்டு என் தளபதியே என் காலாடியே என்று ஒப்பாரி வைத்து இடி அதிர அதிர என் பாட்டன் அழுதாண்டா அந்த பாட்டன் புளித்தவனுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாரும் வரலாறு தப்பு தப்பா சொல்லுவான் இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தவளன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாரிசுகளும் புளித்தவன் வாரிசுகளும் சேர்ந்து ஒருமித்த குரலே முழங்குகிறோம் எங்களை பாட்டியிலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயின் கபீர் அவர்கள்